வணக்கம். மருத்துவ குணம் நிறைந்த கிராம்பு. சமையலில் பயன்படுத்தப்படும் வாசனை பொருட்களில் ஒன்றான கிராம்பு மருத்துவ பொருளாகவும் பயன்படுகிறது. இதில் யுனினால், பைனின், வேனிலின் போன்ற ஆவியாகும் எண்ணெய் பொருட்களும் பிசின் உள்ளது. இது பலதரப்பட்ட நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. கிராம்புக்கு பாக்டீரியா எதிர்ப்பு சக்தி உள்ளது என்று ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இதிலுள்ள அசிடைல் யுஜினால் தசைப்பிடிப்பு வலியினை போக்கும் திறன் படைத்தது. கிராம்பின் மொட்டு, இலை, தண்டு போன்றவற்றிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுகிறது. செயல்திறன்மிக்க வேதிப்பொருட்கள். கிராம்பில் கார்போஹைட்ரேட், ஈரப்பதம், புரதம், வாலடைல் எண்ணெய், கொழுப்பு, நார்ப்பொருள், மினரல், ஹைட்ரோகுளோரிக் அமில சாம்பல்கள், calcium, phosphorus, thiamine, niacin, vitamin C மற்றும் ஏ போன்றவை உள்ளன. பல்வலி போக்கும். உடல் மற்றும் உள்ளத்தினை ஊக்குவிக்கும் ஊக்குவிக்க கிராம்பு பயன்படுத்தப்படுகிறது. நினைவாற்றலை மேம்படுத்தும். மகப்பேறு காலத்தில் கருப்பையின் வலிமைக்கும் சுருங்கி விரிவதற்கும் உதவுகிறது. பல்வலி மற்றும் சொத்தை பற்களின் பூச்சிகளை அழிக்க பயன்படுகிறது. கிராம்பு பொடியை பற்பொடியுடன் கலந்து பயன்படுத்தி வர வாய் நாற்றம், ஈறு வீக்கம், பல்வலி ஆகியவை குணமாகும். கிராம்பு எண்ணெயை பாதிக்கப்பட்ட ஈறுகளில் தடவி வர குணம் கிடைக்கும். உடல் வலி நீங்கும். ஜீரண உறுப்புகளில் சுரக்கும் நொதிகளை கிராம்பு ஊக்குவிக்கிறது. இதனால் ஜீரண கோளாறுகள் நீங்குகின்றன. அஜீரணம், வாயுத்தொல்லை, வாந்தி, இருமல், அடிவயிற்று வலி, தொண்டைக்கம்மல், மூக்கொழுகல், தலைவலி ஆகியவற்றில் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. கிராம்பு எண்ணெய் மேல் பூச்சாக அடி, இடுப்பு, மூட்டு வலி மற்றும் தொடை நரம்பு வலி ஆகியவற்றுக்கு நல்ல பலன் தருகிறது. தசைப்பிடிப்புள்ள இடத்தில் கிராம்பு எண்ணெயை தடவி வர குணம் கிடைக்கும். தொண்டை எரிச்சல் நீங்க உடலை பருமடையச் செய்யவும், வளர்ச்சிதை மாற்ற பணிகளுக்கு உதவவும், சூட்டை சமப்படுத்தவும், இரத்த ஓட்டத்தை முறைப்படுத்தவும் இது பலனளிக்கிறது. சிறிது சமையல் உப்புடன் கிராம்பை சேர்த்து சாப்பிட தொண்டை எரிச்சல், கரகரப்பு நீங்கி தொண்டை சரியாகும். தொண்டை அடைப்பால் ஏற்படும் எரிச்சலை தவிர்க்க சுட்ட கிராம்பு மிகச் சிறந்தது. ஆஸ்மாவை கட்டுப்படுத்தும். கிராம்பு எண்ணெய் மூன்று துளியுடன் தேன் மற்றும் வெள்ளைப்பூண்டு சாறு சேர்த்து படுக்கைக்கு போகும் முன் சாப்பிட ஆஸ்மாவால் ஏற்படும் சுவாசக்குழல் அழற்சிக்கு சரியாகும். முப்பது மில்லி நீரில் ஆறு கிராம்புகளை போட்டு கொதிக்க வைத்து அந்த கஷாயத்தில் தேன் கலந்து குடித்தால் ஆஸ்மா கட்டுப்படும்.
சமையலுக்கும் காய்கறிகளுக்கு சுவையூட்டவும் கறி மசாலா வகைகளை தயாரிக்கவும் முக்கிய முக்கியமான விஷயம் கிராம்பு. வாசனை தயாரிப்பு, சோப்பு தயாரிப்பிலும் இது பயன்படுகிறது. நன்றி.